வணக்கம். மனிதனின் கற்பனைக்கு அளவே இல்லைன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு நம் கைகளில் தவழும் மொபைல் போன்ல இருந்து கையெழுத்திடும் பேனாக்கள் வரையில் எல்லாமே ஏதாவது ஒரு காலத்துல மனிதனின் எட்ட முடியாத கற்பனையாகத்தான் இருந்தது. ஆனா அவை எல்லாமே இன்னைக்கு சாத்தியப்பட்டு விட்டது. மனிதனின் அளவில்லாத கற்பனையின் விளைவுகள் பலவும் இன்னைக்கு விவாத பொருளாக மாறியிருக்கு. அதுல ஒண்ணுதான் யாளி. கோவில்களில் சக்தியின் அடையாளமாக விளங்கும் யாளி. சிங்கத்தின் கால்கள், குதிரையின் உடல், யானையின் துதிக்கை, கூரிய பற்கள் கொண்ட ஒரு பெரிய உருவம்தான் கோவில்களில் காணப்படும் இந்த யாளி. பெரும்பாலும் நம்ம எல்லாருமே கோவில்கள்ல இந்த சிலையை பார்த்திருப்போம். அதுவும் தென்னிந்தியாவின் கோயில்கள்ல இந்த சிலை அதிகமாகவே காணப்படும். நிறைய பேர் இந்த சிலையை சாதாரணமா பார்த்துட்டு புரியாமலே போயிருவாங்க. ஆனா சில பேர் ரொம்ப கவனிச்சு சிற்பத்தை பார்ப்பாங்க. அதை கவனிச்சு பார்த்தாதான் தெரியும் இந்த யாளின்றது மூணு விலங்குகளின் கலவையாக இருக்கும். madurai meenakshi அம்மன் கோவிலில் உள்ள ஆயிரங்கால் மண்டபம், ஜலகண்டேஸ்வரம் கோயில், திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில், இப்படி பல பெரிய கோவில்களின் பிரதான மண்டபங்கள்ல இந்த யாளியின் சிற்பத்தை நம்ம பார்க்க முடியும். முக்கியமா உலகத்தின் மிகப்பெரிய கோயிலான கம்போடியாவின் அங்கோர்வாட் கோயிலிலும் இந்த யாளி சிலை இருக்கு. அது மட்டும் இல்ல, சைனா, மலேசியா, கொரியா போன்ற நாடுகளிலும் இந்த யாளி சிலை காணப்படுது. அந்த அளவுக்கு யாளியின் பெருமையும் அதோட வரலாறும் நீண்டது. இத வியாழம், வியாழம், விதலம் என்றும் கூறுவார்கள். சிங்கம் என்றால் தைரியம், யானை என்றால் அறிவு, குதிரை என்றால் கவனம் சிதறாமல் வேகமாக ஓடும் சக்தி கொண்ட விலங்கு. இதை வச்சுதான் யாளி அறிவு, வலிமை, கட்டுப்பாடு போன்ற மூணு பண்புகளின் சின்னமாகவும் வலிமையின் கலவையாக கோவில்களில் காணப்படுது. பழங்காலமாகவே இந்த யாளி பற்றி தமிழின் சங்க இலக்கியங்கள்ல சொல்லப்பட்டு வருது. இந்த யாளிகள்ல பல வகைகள் இருக்கு. பொதுவா நம்ம கோயில்கள்ல மூணு விதமான யாளிகளை நிறைய பார்க்கலாம். சிங்க முகம் குதிரை உடம்புடன் இருக்கும் யாளி சிம்ம யாளி, யானை முகம் சிங்க உடல் கொண்ட யாளி கஜ யாளி, மான் முகம் அல்லது முதலை முகம் சிங்க உடல் கொண்ட யாளி மகர யாளி என்றும், நாய் முகம் கொண்ட யாளியை யமலி யாளி என்றும், எலி முகம் கொண்ட யாளியை முஷிக யாளி என்றும் பிரிக்கலாம். அது மட்டும் இல்ல, குதிரை தலை கொண்ட அஸ்வவியாழம், மனித தலை கொண்ட நிர்வியாழம், நாயின் தலை கொண்ட சுவான வியாழம், பாம்பை கொண்டுள்ள யாளி என இப்படி பல சிற்பங்களை நம்ம பார்க்க முடியும். சிம்ம யாளிய குஜராத்தில் பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட மெக்சானா கோவில்ல பார்க்கலாம். கஜயாளியை கஜுராஹோவில் பார்ஸ்வநாத் கோவில் உள்ளிட்ட பல கோவில்கள்ல பார்க்க முடியும். முதலையின் மீது ஆரோகணம் செய்யும் யாளியும் பார்க்க முடியும். இப்படி பல அமைப்புகளை காண்பிக்கும் சித்திரங்கள் உலகம் முழுவதும் இருக்கு.
யாளியின் காலில் மிதிக்கப்பட்டு இருக்கும் மனிதனை வைத்து யாளி இயற்கையின் மகத்தான சக்தி என்றும் மனிதன் இப்படிப்பட்ட சக்திகளுடன் போராட வேண்டியிருக்கிறது என்றும் ஒரு கருத்து இருக்கு. இந்த யாளியின் மீது ஏறி ஆரோகணிக்கும் வீரர்களையும் சில சிற்பங்கள்ல பார்க்கலாம். அந்த காலத்தில் கஜகேசரி போன்ற பட்டங்களை இப்படி யாளி போன்ற மிருகங்களை அடக்கி வென்று அதன் மீது அமர்ந்து ஆரோகணிக்கும் வீரர்களுக்கு மட்டுமே தருவர் என சில ஆய்வாளர்கள் சொல்றாங்க. மனிதனோட பார்வையில இந்த சிலை கொஞ்சம் பயமுறுத்தும் வகையிலும் விசித்திரமானதாகவும் இருக்கும். அளவுக்கு மீறிய தோற்றமும் சக்தியும் கொண்ட இந்த யாளி நவீன விஞ்ஞான பார்வை கொண்டவர்களுக்கும் பழமையின் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் இடையில பேசும் பொருளாக மாறியிருக்கு. எப்படின்னா, இந்த யாளி உண்மையிலே உலகத்தில் வாழ்ந்த விலங்கா இல்ல மனிதனின் கற்பனையா என்ற விவாதம் தான் அது. இதை வைத்து பல கதைகளும் இருக்கு. ஒரு புறம் இன்றைய தமிழ்நாடு, மடகாஸ்கார், ஆஸ்திரேலியா என மூணு கண்டங்களை இணைத்திருந்த பெரிய நிலப்பரப்பான லெமூரியா கண்டத்தில் இந்த உயிரினம் வாழ்ந்ததாகவும் இந்த நிலம் கடலால் அழிந்து போனதால் அதோடு சேர்ந்து இந்த யாளிகளும் அழிந்து போனதாகவும் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் யாளின்றது அசல் விலங்கு இல்லை என்றும் பண்டைய தமிழர் படைத்த பாதுகாவலர் உருவம்தான் இந்த யாளின்னு சொல்லப்படுது. அசுர சக்திகளை காப்பாற்றும் காவலாக இருக்கதான் இந்த மூணு சக்தி வாய்ந்த விலங்குகளின் கலவையாக உருவாக்கப்பட்ட ஒரு மாய விலங்கு என்றும் சொல்றாங்க. பழங்கால வாஸ்து நூல்கள்ல யாளி பாதுகாப்பின் சின்னமாக குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த யாளி சிலை கோவில்களில் தீய சக்திகளை தடுக்கவும் கோயிலின் ஆற்றலை சமநிலைப்படுத்தவும் நுழைவுவாயில் மற்றும் மண்டபங்களின் தூண்கள்ல செதுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. உண்மையில் பல்லவ சோழர்களின் பொறியியல் ரகசியம்தான் இந்த யாளி. சில கோவில்களில் கல்லறையை தாங்கும் தூணாக செயல்படுது. ஏன்னா இதோட அமைப்பு நிலநடுக்கம், அதிர்வு, காற்றழுத்த தாக்கத்தை எதிர்க்கும் வகையில கட்டமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கு. யாளியின் வடிவம் கல்லின் ஸ்ட்ரெஸ் டிஸ்ட்ரிபியூஷன் என்று சொல்லக்கூடிய, அதாவது நிலத்தை சமநிலைப்படுத்தும் ஒரு சக்தி கட்டுமான தொழில்நுட்ப சின்னமாகவும் இருக்கு. உண்மையில் யாளி ஒரு புராண காவலன் என்று சொல்றாங்க. யாளியின் வலிமையை அதன் சிற்பங்கள் முன்னிலைப்படுத்தும் விதத்திலேயே நம்மால உணர முடியும். சிம்மயாளியின் உருவங்கள் பெரும்பாலும் ஒரு சிங்கத்தை பின்னங்கால்களால் மிதித்தவாறு முன்னங்கால்களை உயர்த்தி பாயும் விதத்தில் நிற்கும். யாளியின் அளவோடு ஒப்பிடும்போது சிங்கம் ஒரு சிறிய எலியை போன்று காணப்படும். அதே மாதிரி கஜயாளியின் சிற்பங்களிலும் அதோட வலிமை சிறப்பாக வெளிக்காட்டப்படும். சிம்மயாளியைப் போலவே பின்னங்கால்களை தூக்கி நிற்பதோடு முன்னங்கால்களால் தன்னுடைய துதிக்கையை பிடித்த வண்ணம் நிற்கும். துதிக்கையின் அந்தத்தில் ஒரு யானையை தரையிலிருந்து பிரித்திழுக்கும் வகையில் செதுக்கப்பட்டிருக்கும். யாளியோடு ஒப்பிடும்போது யானை கூட மிகச் சிறியதாகவே இருக்கும். யாளி போலவே உலகம் முழுவதும் உள்ள பல மொழிக்குழுக்களும் இனங்களும் தங்களுக்கென ஒரு அதிசக்தி பெற்ற உயிரினத்தை கொண்டுள்ளது.
சைனாவில் நீண்ட பாம்புடல் கொண்ட டிராகன், ஐரோப்பாவில் பல்லி வகை கொண்ட டிராகன், கிரேக்கத்தின் பலதலை கொண்ட டிராகன் ஹைட்ரா, நெருப்பிலிருந்து உயிர்த்தெழும் ஃபீனிக்ஸ், கடலை ஆளும் கிரேக்கன், எகிப்தின் ஸ்பின்ஸ், மேற்காசியாவின் சென்டோர்ஸ், மாயன் இனத்தின் சிறகுடைய பாம்பு, சிங்கமும் கழுகும் சேர்ந்த கிரிப்பின், ஓநாய் மனிதன், செல்வத்தால் சபிக்கப்பட்ட லெப்ரகான், பனி சூழ்ந்த மலைகளிலும் துருவங்களிலும் வாழும் எட்டி, ஒற்றை கொம்பு கொண்ட யூனிகான் மற்றும் சிறகுடைய குதிரை பெகாசஸ் என உலகமெங்கும் சர்ச்சைக்குரிய இயற்கைக்கு புறம்பான தோற்றமும் ஆற்றலும் கொண்ட உயிரினங்கள் பற்றிய கதைகள் பல காலமாகவே பேசப்பட்டு வருது. இந்த மாதிரி உயிரினங்கள் என்னைக்குமே ரெண்டு வகையில பார்க்கப்படுது. ஒன்னு மரியாதைக்குரிய வணக்க பொருளாக இருக்கு, இன்னொன்னு அச்சமூட்டும் கொள்ளுயிராக இருக்கு. இந்த ரெண்டுக்குமே அடிப்படை ஒண்ணுதான், பயம். எதையெல்லாம் தனித்தனியா பார்க்கும்போது பயத்தை உண்டு பண்ணுதோ, மனிதனோட கட்டுப்பாட்டை மீறி செயல்படுதோ, அதையெல்லாம் ஒன்னா சேர்ந்ததுதான் இந்த கற்பனையான மிருகங்கள் உருவாக காரணமாயிருக்கு. மனிதனின் பயத்தின் விளைவை கண்டறிய அடிப்படை விஞ்ஞான ஆய்வு ஒன்று நடத்தப்பட்டது. ஆனா மனிதர்களை வைத்தல்ல, நம்முடைய மிக நெருங்கிய சொந்தங்களான குரங்குகளை வைத்து. டேவிட் இ ஜோன்ஸ் எனும் மானுடவியல் அறிஞர் ஆப்பிரிக்காவின் தென்பகுதியில் வாழும் வெர்வெட் குரங்குகளை வச்சு ஒரு ஆய்வு நடத்தினாரு. அதுல ஒரு விஷயத்த அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. வெர்வெட் குரங்குகள் பருந்து, பாம்பு மற்றும் சிங்கம் போன்ற மூன்று விலங்குகளை அதிகமா பார்க்கும்போது அது ரொம்பவே பயப்படுது. இதை கவனித்த டேவிட் என்ன பண்ணார்னா, இந்த மூன்று விலங்குகளின் உருவமும் ஒன்னா சேர்ந்தா எப்படி இருக்குன்னு யோசிச்சு இந்த மூணு விலங்குகளின் அம்சத்தையும் ஒன்றாக இணைச்சாரு. அதோட இறுதி வடிவம் ஏறக்குறைய சைனாவில் காணப்படும் டிராகன் போல இருந்தது. உலகம் முழுவதும் உருவாகியிருக்கும் இந்த புராண விலங்குகள் மனிதனின் வெவ்வேறுபட்ட பயத்தின் இறுதி விளைவாக உருவானதே என்பதை இதிலிருந்தே நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். யானை, சிங்கம், குதிரை, முதலை இதெல்லாமே மனிதனை காட்டிலும் சக்தி வாய்ந்தது. மனிதனுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய உயிரினங்கள் ஒன்றாக இணைந்தால் என்ன நடக்கும் என்ற எண்ணத்தின் இறுதி விளைவுதான் யாளி. அச்சத்தின் அடையாளமே மரியாதையாக உயர்ந்து கோவிலில் தெய்வங்களை காக்கும் காவல் விலங்கு என்ற வகையில் யாளிகளை உயர்த்தியுள்ளது. ஆரம்பகால கோயில் அமைப்புகள் செங்கற்களால் ஆனதாக இருந்தது. ஏழாம் நூற்றாண்டில் பாறைகளை குடைந்து செய்யப்படும் குடைவரை கோயில் முறை உருவானது. பத்தாம் நூற்றாண்டு முதலே கற்றளி எனப்படும் கருங்கல்லாலான கோயில்கள் கட்டும் முறை அதிகரித்தது. கருங்கல் கோயில் அமைப்புகளின் ஆரம்பமே தென்னிந்திய சிற்பக்கலையில் புதிய பரிணாம வளர்ச்சி உண்டாக காரணமாக இருந்தது. ஆரம்பகால கற்ற ஆரம்பகால கற்றளிகளிலோ குடைவரை கோயில்களிலோ யாளி குறித்தான விஷயங்கள் கிடைக்கல. பாரம்பரிய சிற்ப சாஸ்திர நூல்களிலும் இதற்கான குறிப்புகளும் இல்லை. நாயக்கர் ஆட்சியை தொடர்ந்துதான் தென்னகத்தின் கோயில்களில் யாளி சிற்பத்துக்கான முக்கியத்துவம் அதிகரித்தது. மதுரையில் கட்டப்பட்ட ஆயிரங்கால் மண்டபத்தில் உள்ள யாளி சிற்பங்கள் ரொம்பவே பிரசித்தி பெற்றவை. தமிழகம் முழுவதிலும் உள்ள பல முன்னணி ஆலயங்கள்ல இன்னைக்கு காணப்படும் யாளியுடன் கூடிய தூண்கள் பெரும்பாலும் பதினாறாம் நூற்றாண்டு அளவில் அல்லது அதற்கு பின்னர் உருவானதாகவே இருக்கும். தமிழகத்தை தாண்டி கர்நாடகா மற்றும் ஆந்திரா மாநிலங்கள்ல உருவான கோயில்கள்ல கூட யாளியின் சிற்பங்கள் அதிகளவு பார்க்க முடியும். முக்கியமா பழைய விஜயநகர பேரரசின் தலைநகரான ஹம்பியில் உள்ள கோயில் சிதைவுகளில் பிரமிக்க வைக்கும் வகையிலான யாளி சிற்பங்கள் இருக்கு. பெரும்பாலும் சிம்ம யாளி அல்லது கஜயாளியே பயன்படுத்தப்பட்டாலும் மீனாட்சி அம்மன் கோவிலில் நாயாளியும் விஜயநகரத்தின் கிருஷ்ணன் கோவிலில் எலியாளியும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்தியா மட்டுமல்லாம இலங்கையின் சிற்பக்கலையிலும் கூட யாளியின் தாக்கம் இருக்கு. பத்தாம் நூற்றாண்டிலிருந்தே இலங்கையின் வடக்கு பகுதியில் உருவாகி வலுப்பெற்று வந்த சோழ அரசின் தாக்கத்தால் இலங்கையில் தொடர்ச்சியாக பல தமிழ் குடியேற்றங்கள் உருவானது. பதிமூணாம் நூற்றாண்டு முதல் பதினாறாம் நூற்றாண்டு வரையில் இலங்கை பல்வேறு சிறு அரசுகளாக பிரிந்திருந்ததனால வெவ்வேறு சிற்பக்கலை அமைப்புகளும் உண்டாகியது. தென்னிந்தியாவில் காணப்படும் கோவில்கள்ல உள்ள சிற்பத்தை போல இல்லாம இலங்கையில் யாளி சிற்பம் நான்கு கால்களையும் நிலத்தில் பதித்தவாறும் தலையை பின்பக்கமாக திருப்பியபடியும் இருப்பது இலங்கைக்கு உரிய தனித்துவத்தை எடுத்து காட்டுகிறது. கற்பனையோ நிதர்சனமோ, யாளி என்பது சிற்பக்கலை என்ற ரீதியில் நாம் அனைவரும் ஒரு கணம் பெருமைப்பட்டுக் கொள்ளக்கூடிய சிறப்பு மிகுந்த ஒரு அம்சமாகும்.